அவங்களுடைய வரலாறுகள் தெரியவில்லை, அவர்களுடைய தியாகங்கள் தெரியவில்லை. இப்படி அவங்களுடைய தியாகங்கள் எல்லாம் தெரியாத பட்சத்துல அவங்க தன்னுடைய எப்படி தன்னை ஒரு நல்ல ஒழுக்கமான ஒரு மாணவரா, தன்னை ஒரு ஒழுக்கமான ஒரு வீரமான ஒரு நல்ல கற்று ஒரு சிறந்த விளங்கக்கூடிய ஒரு மாணவரா தன்னை எப்படி செதுக்க முடியும்? முதல்ல பெற்றோர்கள் தன்னுடைய பெண் குழந்தைகளுக்கு தங்களுடைய நம்மளுடைய வரலாறுகளையும் ஒழுக்கத்தையும் கலாச்சாரத்தையும் ஃபர்ஸ்ட் போதிக்க வேண்டும். ரெண்டாவதாக நம்மளுடைய பசங்க மது போதைகள், கஞ்சா போன்ற வஸ்துகளை எந்த காரணத்திலும் எந்த நேரத்திலும் என்னைக்குமே பயன்படுத்தக்கூடாது அப்படி என்பதையும் நம்மளுடைய பெற்றோர்கள் தான் முதல் முறையாக நம்மளுடைய இளைஞர்களை வழிநடத்த வேண்டும். இன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல, அதாவது ஒன்று சொல்வார்கள், முன்ன வந்து கல்வெட்டுகளாக இருந்தது, ஓலைச்சுவடிகளாக இருந்தது, அடுத்து புத்தக முறை, புத்தகத்தில் எழுதி ரெக்கார்டுகளாக வைக்கப்பட்டது. இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வேர்ல்டா மாறிடுச்சு, எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டா மாறிடுச்சு. இப்போ அந்த டிஜிட்டல் வேர்ல்டு என்பதையும் தாண்டி இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி. ஏஐ டெக்னாலஜின்னா என்ன? நீங்க நினைக்கிறத போன் கொண்டு வந்து கையில காமிச்சிடும். அப்படிப்பட்ட இந்த உலகம் ஓலைச்சுவடியிலிருந்து கல்வெட்டா மாறி புத்தகங்களா மாறி இன்னைக்கு இபுக் என்று சொல்லக்கூடிய எல்லாமே ஆன்லைன் முறைகள் ஆயிருச்சு. இப்போ அதெல்லாம் தாண்டி நம்ம மனசுல நினைக்கிறத போன்லையும் கம்ப்யூட்டர்லையும் கொண்டு வரக்கூடிய காலமா இன்னைக்கு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு காலங்கள்ல ஒரு 5000 ரூபாய்க்கு போன் வாங்கிட்டு இந்த மாபெரும் இனம் பாரத தேசத்தின் விடுதலைக்காக தன் உயிரை, ஒட்டுமொத்த உயிரையும் ரத்தத்தையும் சதையும் எலும்பையும் இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த நாட்டு மக்களின் விடுதலைக்காக போரிட்ட ஒரு முதல் குடி என்றால் இந்த மாபெரும் மறவர் குடிதான். புலித்தேவன் ஒரு வருடம் போர் செய்யவில்லை, 2 வருடம் போர் செய்யவில்லை, கிட்டத்தட்ட 18 வருடங்கள் வெள்ளையரை எதிர்த்து போரிட்டார். 18 வருடங்கள் கிட்டத்தட்ட மறவர் படையானது தன் நெஞ்சை முன்னே நிப்பாட்டி கொண்டு வரும். அங்கிருந்து பீரங்கியால சுட்டு வீழ்த்தும் போது பார்த்தீங்கன்னா ரத்தமும் சதையும் முன்ன சிதறி கிடக்கும். மறுபடியும் அந்த மதில் சுவர் அதோட ஓட்டை தெரிஞ்சிடக்கூடாது என்பதற்காக மறுபடியும் ஒரு மறவர் படை, இங்க நம்ம எப்படி வரிசையா உட்காந்துருக்கோம் அது மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னை நெஞ்சை கொடுத்து கொடுத்து அந்த பீரங்கிக்கு ரத்தத்தையும் எலும்பையும் சதையும் பிணங்களாக சிதறி கிடந்தோம். அப்படிப்பட்ட இந்த மாபெரும் இனம் நம்மளுடைய ஒரு இனத்தின் சுதந்திரத்துக்காக போராடவில்லை. நண்பர்களே, அனைத்து சமுதாய நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேவர் இனமானது, இந்த மறவர் இனமானது என்றைக்குமே இந்த தேவர் இனத்துக்கோ இந்த மறவர் இனத்துக்கோ போராடியதே கிடையாது. ஒட்டுமொத்த பாரதத்தின் விடுதலைக்காக மட்டும்தான் இந்த மறவர் இனம் போராடி இருக்கு. இந்த பாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனம் இல்லை, இங்க இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயம், அனைத்து இனத்தையும் பாதுகாத்தது இந்த மறவர் இனம்தான். அப்படிப்பட்ட இந்த ஒரு தேவர் இனத்தை இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல 5000 ரூபாய்க்கு ஒரு போன் கிடைச்சிச்சு, ஒரு 10,000 ரூபாய்க்கு கையில ஒரு மொபைல் போன் இருக்கு, ஆண்ட்ராய்டு போன் இருக்குன்னா கண்ட மேனிக்கு தவறான கருத்துக்களை பதிகிறது மாற்று சமுதாய நண்பர்கள், தவறா அசிங்கமா பேசுறது, இதெல்லாம் எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? வரலாறு என்பது எங்க முன்னோர்கள் அவ்வளவு பேரையும் செய்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நீங்க தவறா யாரும் பேசக்கூடாது. அப்படி பேசும் பட்சத்துல தான் இன்னைக்கு ஒரு கால நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை, ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு மாபெரும் ஒரு அற போராட்டத்தை இந்த அரசாங்கத்திற்கு இப்படி இவ்வளவு இத்தனை தியாகங்களை செய்த இந்த மாபெரும் இனத்தை பற்றி பேசக்கூடியவர்களை கைது செய், கைது செய் என்றே, அந்த கைவர்களை கைது செய் என்றே ஒரு பெரும் அறப்போராட்டத்தை, மாபெரும் அறப்போராட்டத்தை நமது முதுகுளத்தூர் மண்ணிலே நாங்கள் செய்தோம். அந்த மாபெரும் அறப்போராட்டத்தில் பார்த்தீங்கள் என்றால் நான் முதலில் சொன்னதுதான், மர மானம் மாண்ட வழி செலவு என ஏமம் படைக்க அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறள் தான் பொருந்தும். வீரம், மானம், ஒழுக்கம், தலைமைக்கு கட்டுப்படுதல். கிட்டத்தட்ட 20-30,000 நம் மக்கள் கூடியும் ஒருவர் மேல கூட எஃப்ஐஆர் கிடையாது. ஒரு நபர்கள் மேல எஃப்ஐஆர் இல்லாம ஒரு அழகான ஒரு அறப்போராட்டத்தை அரசாங்கத்துக்கு நாம் எடுத்து சொன்னோம். அதன் மூலியமாக நம்ம ஒட்டுமொத்த மறவர்களின் மானத்தையும் அன்று காப்பாற்ற இங்கிருந்து கூட வந்திருந்தார்கள். நமது ராஜபாளையம் மறவர் மகாசபையிலிருந்து வந்திருந்தார்கள், தென்காசியிலிருந்து வந்திருந்தார்கள், திருநெல்வேலியிலிருந்து வந்திருந்தார்கள், சங்கரங்கோயிலிருந்து வந்திருந்தார்கள், தஞ்சாவூர் நம்ம கள்ளர் சொந்தங்கள் வந்திருந்தாங்க, அகமுடைய நமது சொந்தங்கள் வந்திருந்தாங்க. இப்படி எந்த வேறுபாடும் இல்லாம அனைத்து நண்பர்களும் வந்தார்கள். அந்த அனைத்து நண்பர்கள் மேலும் யார் மேலும் ஒரு எஃப்ஐஆர் கூட போட விடாம. ஏன்னு கேட்டா எப்பவுமே இந்த ஒரு சமுதாயம் எமோஷனலா நிறைய விஷயங்கள்ல எஃப்ஐஆர் ஆகி கோர்ட்டு கேஸ் என்று தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய நேரங்களையும் அதிகப்படியா செலவு பண்ணிட்டாங்க. இனி வரும் காலங்கள்ல இந்த சமுதாயம் அப்படி ஒரு எமோஷனான விஷயங்களுக்குள்ள போகாம நல்லபடியா அதிகப்படியான IAS போன்ற உயர் படிப்புகள், IPS போன்ற உயர் படிப்புகள், டாக்டர், இன்ஜினியர், ஆர்கிடெக்ட், ஆர்மியில் ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் போன்ற மாபெரும் சபையை வந்து நிரப்பக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக நான் எங்கிருந்தோ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இதே வத்திராயிருப்புல பிரதாப் IAS என்பவர் வெறும் 21 வயசுல IAS ஆயிருக்கார். அவர் இந்த மண்ணை சேர்ந்தவர் தானே, இந்த ராஜபாளையம் மண்ணை சேர்ந்தவர், வத்திராயிருப்பை சேர்ந்த பிரதாப் IAS என்பவர் வெறும் 21 வயசுல IAS first அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணியிருக்காங்க. அவரெல்லாம் ரோல் மாடலா எடுங்க. நிறைய பேர் கல்வியில முன்னேறி வாங்க, நல்ல எழுத்தாளரா வாங்க, நல்ல சயின்டிஸ்டா வாங்க, நல்லா ஒரு போலீஸ் ஆபீசர் ஹையஸ்ட் பொசிஷனுக்கு வரணும். இப்படி அத்தனை பதவிகளையும் நல்லபடியா.